AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது நட்சத்திர பரிகாரங்கள் வரிசையில ரோகிணி நட்சத்திரம். இதுக்கு முன்னாடி கிருத்திகை நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு பார்க்க போறது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான நட்சத்திரம் தான். எல்லா நட்சத்திரங்களும் சிறப்பானதுதான். அதுல இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு நிறைய விசேஷ தன்மைகள் இருக்கு. பொதுவா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு நேர்கொண்ட பார்வையில இருப்பாங்க. அதாவது வந்து எல்லாமே சரியா இருக்கணும், எல்லாத்தையுமே சரியா செய்யணும், ரொம்ப வந்து பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆஹ் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆடம்பர பிரியர் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தன்னை எப்பவுமே அழகா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரோட மனசையும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. யார் யார் எப்படிப்பட்டவங்க, ஒவ்வொருத்தரோட மனசுலயும் என்ன இருக்கு, இந்த மாதிரி பொதுவா சாதாரணமா இல்லாம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆற்றல் வந்து அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். அதுல வந்து ஆர்வம் மிக்கவர்களா இருப்பாங்க. நிறைய புத்தகங்களை தேடி தேடி படிப்பாங்க. நல்ல ரசனையோட இருப்பாங்க. நல்ல ரசிச்சு சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்னதானம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை அவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்ல குணங்களை உடையவங்க ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான். ஆனா அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்மால அவ்வளவு சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதாவது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து நல்லா சிரிச்சு பேசினா கூட அவங்க மனசுல இருக்கிறத வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. பொதுவா வந்து பாதி விஷயங்கள் சொல்லுவாங்க, பாதி விஷயங்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. இப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களா இருப்பாங்க. இப்ப ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில நல்ல செல்வ செழிப்போட இருப்பாங்க. ஓரளவுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு அஹ் பிறப்பிலே கிடைக்கப்பெறும். அப்படி கூட தன்மை அவங்களுக்கு உண்டு. அதே போல ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே அடுத்தடுத்து முன்னேறக்கூடிய ஒரு ஆர்வம், ஆற்றல் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். நல்ல ஆற்றலும் இருக்கும், அதே சமயம் நல்ல முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். சரி, அப்படி ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கும் போது அவங்க வணங்க வேண்டிய தெய்வம், அவங்களுக்கான நெய்வேத்தியம். இப்போ இந்த நட்சத்திர வரிசையில நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான யோக தெய்வம், நெய்வேத்தியம். இப்போ இந்த யோக தெய்வத்தை தியானம் பண்ணிட்டு இந்த நெய்வேத்தியம், இந்த நெய்வேத்தியம் வந்து வாழ்நாள் முழுக்க அவங்க வந்து இறைவனுக்கு படைச்சு மத்தவங்களுக்கும் கொடுக்கும் போது அவங்க வாழ்க்கையில முன்னேற்றமானது வரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கபிலர் மலை. கபிலர் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அதாவது நாமக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கபிலர் மலையில இருக்கக்கூடிய பால சுப்பிரமணிய சுவாமி, இந்த முருகனை வந்து எப்பவுமே, அதாவது இந்த யோக தெய்வம், இந்த யோக தெய்வத்தை எப்பவுமே மனசுல தியானம் செய்யணும். அதாவது ஒரு சிந்தனையில ஒரு பத்து நிமிஷம் காலையில எழுந்து எழுந்த உடனே தியானம் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் யோக தெய்வத்தை தியானம் செஞ்சு இந்த நெய்வேத்தியம், இவங்களுக்கான நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பால் சாதம். இந்த பால் சாதத்தை வந்து செஞ்சு இறைவனுக்கும் படைச்சிட்டு மத்தவங்களுக்கும் கொடுத்து இவங்களும் சாப்பிடும் போது இவங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கிற மாதிரி முன்னேற்றங்கள், அதுக்கப்புறம் அவங்க ஆசைப்படுற விஷயங்கள், கனவுகள், லட்சியங்கள், கற்பனைகள் எல்லாமே நிறைவேறும். இந்த நெய்வேத்தியமானது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து செய்யலாம். அடிக்கடி நீங்க உங்களால செய்ய முடிஞ்சா செய்யுங்க. ஆனா கட்டாயம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து செஞ்சு நெய்வேத்தியம் கடவுளுக்கு வச்சுட்டு நீங்களும் சாப்பிட்டு மத்தவங்களுக்கும் கொடுங்க. இப்போ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்க கர்ம வினைகளை குறைச்சு உங்க வாழ்க்கையில இருக்க தடைகள் எல்லாத்தையும் உடைச்சு நீங்க முன்னேற்றத்துக்கான வழி வகுக்கும். இந்த பாலசுப்ரமணிய சுவாமி, கபிலர் மலையில இருக்கிற பாலசுப்ரமணிய சுவாமி சென்று தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.